Hi viewers, welcome to Lotus channel. இது இந்த செம்பருத்தி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்துட்டு இருக்குது. இது இதோட வயசு வந்துட்டு அவ்வளோதான் அப்படின்னு நான் நான் இது பண்ணிட்டேன். இது நிறைய பெருசாக இருந்தது. நான் எல்லாம் இது விழுற, இங்கே பாருங்கள், இது எப்படி சாய்ஞ்சிருக்கு பாருங்கள், இது விழுற மாதிரி இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணினேன், அந்த ஃபஸ்ட்டு இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணணும் வெயிட்டு வந்துட்டு. இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு வந்து வெயிட்டு ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஸோ பாட்டம் வந்துட்டு இவ்வளோ தான் இருக்குது. இதுக்கு வயசு வந்துட்டு கூடிடுச்சு போல் இருக்குது. சரி, நான் என்ன பண்ணினேன், இதிலேருந்து எல்லாத்தையுமே வந்து நான் கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கொஞ்சம் எல்லாத்தையும் ஃபுல்லாக இல்லை. ஸோ ஆமாம், நான் ஒரு ஒரு இந்த அங்கே ஒரு கிளை, இந்த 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 கிளை, அந்த கிளை மட்டும் மீதி எல்லாம் வந்துட்டு நான் கட் பண்ணினதுக்கப்புறமா வந்து இந்த ஒரு ஒரு மழையில் ரெண்டு மழையில் வந்துட்டு இது கொஞ்சம் துளுத்து வந்திருக்கு. இப்போது அதை கட் பண்ணிவிட்டு நான் கீழே பதியம் போட்டிருக்கேன் பாருங்க. அப்படியே இதுக்கு அடியிலேயே வந்துட்டு நான் அதை வந்துட்டு பதியம் போட்டிருக்கேன். நைட்டு பேஞ்ச மழையில் இப்படி ஒரு தழைகள்லாம் வந்துட்டு கொட்டிருச்சு. ஸோ இப்போ அதிலிருந்த தழைகள்லாம் கொட்டிட்டு எல்லாம் துளுத்து வருது. அது வந்துட்டு அதுக்கு உயிர் வந்து புதுசாக வந்துட்டு அதுக்கு வேர் விட்டு உயிர் வந்து இதை இதை மாதிரி துளுக்குது பாருங்கள். அந்த தழை எல்லாத்தையுமே கொட்டிட்டு அதுவே துளுக்குது. ஸோ நான் வந்துட்டு இதே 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 இதில் வந்துட்டு நான் இதை வந்து பதியமாக வந்து போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், துளுத்து வந்துருச்சு. ஸோ இந்த இந்த ஒரு ஒரு இடமா அதுக்கு அடுத்து வந்து இன்னொரு ஒரு இதில் வந்து பண்ணியிருக்கேன் நான். வாங்க காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த இடத்துல இது இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு இப்போ வந்து டேமேஜ் இதுவெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தோ டஸ்ட்பின் இருக்குது. அந்த டஸ்ட்பினில் நான் வந்து மணலை வந்துட்டு கொஞ்சம் உரமும் கொஞ்சம் மணலும் வந்துட்டு இது பண்ணிவிட்டு அதில் நான் வந்து இது பண்ணியிருக்கேன். இதை நட்டுருக்கேன். நட்டுட்டு துளுத்து வந்திருக்கு பாருங்கள் இப்போது இப்படி. ஆனால் நம்ம நாம் விடுற தண்ணியை விட ஒரு மழை துளி பட்டதுன்னா போதுங்க, இயற்கைக்கு ரொம்ப வலிமைங்க. நேச்சுரலுக்கு ரொம்ப ரொம்ப வலிமை. இங்கே பாருங்கள், இதே தொட்டிலே இதில் எத்தனை இத்தனை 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 நான் நட்டிருக்கேன். அதனால தான் நம்ம எப்போவுமே மூணு நாலு குச்சி வந்துட்டு சேர்த்து நட்டு விட்டுடணும். அதில் எது வருதோ அது வந்துட்டு நம்மளுக்கு யூஸ்ஃபுல். ஸோ the single சிங்கிளாக வந்துட்டு எப்போவுமே இது. அப்புறம் இந்த இந்த இதில் வந்துட்டு இந்த பாருங்க, இந்த இது கொஞ்சம் இந்த இதுலேயும் விட்டுரு. இது கூட வந்துட்டு நான் கொஞ்சம் துளசி, அப்புறம் வந்து வெத்தலை செடி பாருங்கள். வெத்தலை கொஞ்சம் சும்மா கொஞ்சம் தான் ஃபர்ஸ்ட்டு இது வந்து பெருசாக இருந்தது. அதுவும் அதே மாதிரி தான் மழையில் போன மழையில் வந்துட்டு போயிடுச்சு அது. இப்போ வந்து நான் அதுலேருந்து கொஞ்சமாக இருந்தது அதை எடுத்து திரும்பவும் நட்டு விட்டுருக்கேன், ஃப்ரெஷ்ஷாக நட்டு விட்டுருக்கேன். ஸோ இதுவும் அந்த மாதிரி வந்து பதியம் போட்டது தான். இது வந்து மல்லி மல்லியும் பதியம் போட்டுட்டு இப்படி வந்திருக்கு. ஆல்ரெடி இதை நான் குட்டியாக இருக்கும்போது ஒரு இதில் காட்டியிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன் என்னென்னு தெரியல. ஸோ இது இது போல். ஆனால் இதோ இது வந்து இன்னும் துளுக்கலை. இந்த இதில் ஒவ்வொரு தொட்டிலையும் ஒரு குச்சி வந்து நட்டு விட்டுட்டேன். அப்படியே ஒவ்வொரு தொட்டிலையுமே ஒரு குச்சி வந்து நட்டு விட்டுட்டேன். இது வந்து இப்போ வந்திருக்கு. இது நான் வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு பெருசாக இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். ஒரு இடத்துல நான் இந்த தொட்டியில் இல்லாமல் நான் வந்து மணலில் வச்சுருக்கேன் பாருங்கள். கீழே தரையிலேயே இந்த பாருங்கள், தரையிலேயே வச்சேன். இது வந்து அதுக்கு அதுக்கு ஃபர்ஸ்ட்டு அந்த இதெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி இது இது வந்துட்டு ஒரு என்ன ஒரு ஒரு ஒன் மந்த்துக்கு பிஃபோராக நான் வச்சது. இது இது த தரைன்றதுனால இங்கே பாருங்கள், டைரெக்டாக நான் மண்ணில் வச்சதுனால இது மேபி வந்துட்டு நல்லா இது கொஞ்சம் கொஞ்சம் மாவு பூச்சி அடிக்குது. இது மாதிரி மாவு பூச்சி அடிக்கும்போது நாம் வந்துட்டு இது வந்து வாஷ் பண்ணி விட்டுடணும், தண்ணி விட்டு வாஷ் பண்ணி விட்டுடணும். இல்லைன்னா அரிசி தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, புளிச்ச மோர், அந்த மாதிரி வந்துட்டு எதெல்லாம் இருக்கோ, இப்போ வந்து காய்கறிகள்லாம் கொஞ்சம் ஊற போட்டு வச்சுருந்தோம்னா கூட அந்த தண்ணி எடுத்து நாம் வந்துட்டு அது இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு வந்து வந்துருச்சு பாருங்கள். இது இதுக்கு மேபி வந்து இது அப்புறமா பூ எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூ எடுக்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது போல் தான் நான் ஒவ்வொன்றுமே ஃபஸ்ட்டு ஒரு ஒரு செடி வாங்கி வைப்பேன். அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்துட்டு வந்து இதை வந்து தனித்தனியாக வச்சுட்டு அது பெருசாக இது ஃபுல்லாகவே நான் அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பேன் நிறைய. ஸோ ஃபஸ்ட் நான் உங்களுக்கு செம்பருத்தி செடியை வந்துட்டு ஒன்றும் இல்லைங்க, இது மண் இந்த மாதிரி தொட்டிலேயோ இல்லை வந்து மண்ணிலேயோ கிளறிட்டு நாம் வந்துட்டு கணுக்களாக இருக்கும்ல, கணுக்களாக இருக்கும்ல, அந்த கணுக்களை தான் வந்துட்டு கணு அப்படின்றது வந்துட்டு இதோ இது போல் இது போல் இருக்கும் கணு. இந்த இது மாதிரி எல்லாம் இருக்குல்ல, அது அதை வந்து இது வந்து மண்ணுக்கு அடியில் வச்சிடணும். இதாங்க மூல சூத்திரமே இதுதான். இதில் நான் வந்து இந்த இது நான் சின்ன வயசுலேருந்து நான் நான்லாம் வந்துட்டு கிராமத்தில் வந்துட்டு இருந்து நான் வளர்ந்தவன் நான். ஸோ எங்கள் அப்பா வந்துட்டு விவசாயத்தில், நாங்கள் சென்னையிலேயே இருப்போம், வில்லேஜுக்கும் போயிடுவோம். அந்த மாதிரி எங்களுக்கு அங்கே ஊரில் இடம் இருக்கிறதுனால நாங்கள் அதையும் போய் பார்த்துக்கணும்ல. ஸோ அப்போ எங்கள் அப்பா கூடயே போயிட்டு அவர் என்னெல்லாம் செய்கிறாரோ அதெல்லாம் ஃபாலோ பண்ண அவர் ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸு இப்போ நான் வந்து சொந்தமாக இது பண்ணி பண்ணும்போது நான் இந்த மாதிரி எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது எல்லாத்தையும் வந்துட்டு நான் வந்து ஃபாலோ பண்ணுவேங்க. ஸோ இது வந்துட்டு இந்த செடிக்கு நான் பூ பூக்கும்போது நெக்ஸ்ட்டு நான் எடுத்து உங்களுக்கு போட்டு விடுறேன். அதெல்லாம் வந்துட்டு இதே போல் வள வளரும்போது திரும்பவும் நான் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். Thank you thank you viewers. நீங்கள் இதை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்றது முதல்ல எனக்கு தெரிஞ்சால் தானே நான் அடுத்தடுத்து வந்துட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக நான் வந்துட்டு எடுத்து கொடுக்க முடியும். உங்களுக்கு என்ன டவுட்டுன்னாலும் செடி வளர்க்குறதுல பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுவேன். Because எனக்கு வந்துட்டு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு அதில் இருந்து இருக்குது நிறைய. நான் ப்ராக்டிக்கலாக செய்து பார்த்துட்டு தான் ஒவ்வொன்றுமே வந்துட்டு சொல்லுவேன். அதே சமயத்தில் உங் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ரஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் வந்துட்டு நீங்கள் சொல்ல சொல்ல நான் போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டிங்களா, சமையலாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு இதை மாதிரி வந்துட்டு கார்டனிங் எப்படி இது பண்ணுறது, அது எல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாத்துலேயுமே நான் உங்களுக்கு வந்துட்டு ஆன்சர் பண்ணுவேன். நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றத சொல்லுவேன். சமையல்லையும் அதே போல் தான். ஆனால் நான் கிராமத்தில் வைக்கிற இதில் தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு. மற்றபடி வந்துட்டு ஒரு ஆரோக்கியமான சமையல் நம்ம என்ன சாப்பிடணுமோ டேஸ்ட்டை விட நம்ம என்ன சாப்பிட்டா நம்ம உடம்பு ஒத்துக்குமோ அதுக்கு மட்டும்தாங்க நான் வந்துட்டு முக்கியத்துவம் கொடுப்பேன். மற்றபடி ரொம்ப டேஸ்டியாக வேணும் டேஸ்டியாக வேணும் டேஸ்டியாகவும் பண்ணலாம். அது ரொம்ப டேஸ்டியாக வேணும் அப்படின்னா அது மாதிரிலாம் நீங்களாம் கேட்க கேட்க தான் நம்ம புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம உடம்பே கெடுத்துக்கிறோம். நம்ம அவங்களும் ஏதாவது ஒன்று சொல்லி அப்லோட் பண்ணுறாங்க. அதே போல் செய்து பார்த்து நாமளும் கொஞ்சம் ருசியாக இருக்கும், ஆனால் வந்துட்டு அது உடம்புக்கு ஒத்து வருமா அப்படின்றத பார்த்து தான் நம்ம வந்து எடுத்துக்கணும் எந்த ஒரு பொருளுமே. நான் கூட யூடியூப் பார்ப்பேன். எனக்கு ஏதாவது ஒரு பிடிக்குது ஒரு சமையல் அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணுவேன். அதில் ஆனால் நம்மளது நேச்சுராக நேச்சுரலாக நம்ம பாடிக்கு எது எதெல்லாம் வந்துட்டு இதுவாகுமோ ஒத்து வருமோ அதெல்லாம் வந்துட்டு பயன்படுத்தி தான் நான் சமையல் பண்ணுவேன். அதில் நல்லா இருக்கிற நல்லா நல்லா ருசியாக இருக்கிறத நான் அப்லோட் பண்ணுவேன். Thank you viewers. நீங்கள் வந்துட்டு தயவு செஞ்சு எனக்கு வந்து கமெண்ட்டில் நீங்கள் வந்து சொல்லுங்கள். நல்ல கமெண்ட்டாக கொடுப்பீங்க அப்படின்றது எதிர்பார்க்குறேன். என்னை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் நல்லா ட்ரை பண்ணி நிறைய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். Thank you, bye bye.